வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சம்பவமே இல்லாமல் ஒரு பக்கம் சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. அப்படி என்னடா சம்பவத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சுடர் இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் போலீஸ் வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஆமாம் இவங்க தான், இவங்களை பிடிச்சி ஃபர்ஸ்ட் ஜெயிலில் போடுங்க சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால், சுடர்னு ஒரு பக்கம் ஐயோ எம்மா என்ன மன்னிச்சு விட்டுருங்க, நான் தெரியாமல் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு இந்த இடத்துக்கு வரல, என்ன உடனே பிடிச்சி என்ன ஒரு பக்கம் கம்பி என்ன வச்சு போறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிச்சாப்ல. உடனே பார்க்கணுமே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் திருவிழால காணாம போன மாதிரி ஒரு பக்கம் திரு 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 திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. சரி அடுத்து என்ன நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த போலீஸ் வந்து ஒரு பக்கம் அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்க உடனே பார்க்கணுமே உண்மை அந்த இடத்துல கொள்ளிடுறாங்க. இந்த மாதிரி தான் சார் நாங்கள் வந்தது வேற விஷயம், நடந்தது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து யார் என்னன்ற உண்மையை நான் கண்டுபிடிக்கணும், அதனால் போலியான ஒரு போலீஸை வச்சு தான் உண்மையெல்லாம் நான் வர வச்சேன். இப்போ உன்னால் என்ன பண்ண முடியும், இப்போ நீ கையும் களவுமா மாட்டிக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றியான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. நீ இப்போ என்ன பண்ணுறன்னா, நீயா டீசெண்டாக அழகாக வந்து வீட்டில் எல்லாம் உண்மையும் சொல்லிட்டு நீயா செல்ல குட்டி போயிடுவேன். அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்தெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கதிரேசனுக்கு அனுப்புவோம், அப்புறம் விஜய்க்கு அனுப்புவேன். விஜய்னா கூட ஒன்றும் பண்ண மாட்டார், ஏதோ மன்னிச்சு விட்டுருவார், ரேணுகா முகஜாடையில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கதிரேசன் அந்த மாதிரி இல்லை, கதிரேசன் கெட்ட பையன் சார் இந்த பால்பாண்டி அப்படின்ற மாதிரி சரியான மோசமானவர். எந்த நேரத்தில் எந்த பக்கமும் வந்து எப்படி அடிப்பாருன்னே சொல்லிட்டு தெரியாது, அடி மேலே அடி சும்மா கபீர் குமீர் டிமீர்னு உளுந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழம்பி போயிடுவார். அந்த மாதிரி ஒரு தருணத்தில் போயின்னு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிற போது அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் அப்பா இவ ஃபஸ்ட்டு நான் என் அம்மாவே இல்லை, இவளை நான் அம்மாவே ஏற்றுக்கல, இப்போ உண்மையான அம்மாவும் வேற இல்லை, இப்படிப்பட்ட இவங்களை வீட்டில் வச்சிருக்குமா, இவங்க பொய் சொல்லியிருக்காங்க, திருடி இருக்காங்க, நிறைய விஷயம் நம்ம வீட்டில் பண்ணியிருக்காங்க, இவங்களை ஃபஸ்ட்டு துரத்தி அடிங்கடாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ சொல்லி தங்கம் நான் எதுவும் செய்யாமல் இருப்பேனா தங்கம், அவளை ஃபஸ்ட்டு துரத்தி அடிக்கிறேன் தங்கம், இனிமேல் இந்த வீட்டுக்கே தேவையில்ல, இந்த வீட்டுக்கே லாக்கி இல்லாதவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் முழிச்சுன்னு இருக்கான் ஒரு பக்கம். என்னடா இது, நம்ம எந்த பக்கம் போனாலும் நமக்கு மட்டும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் வேதனையில் கூனி குறுகி போய் உட்காந்து இருக்காங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவருக்கு அந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் தெரியாதுங்க. நம்ம மல்லிக்கும் மறுபக்கம் அந்த மனோகர் இருக்கார்ல, மனோகர் அன்னபூர்ணி இவங்களுக்கு தான் தெரியும். இதை வந்து கதிரேசனுக்கு சொன்னால் கதிரேசன் அடுத்த செகண்ட் என் பொண்ணை கொலை பண்ணதோட மட்டும் இல்லாமல் என் பொண்ணு மேலே நடிக்கிறதுக்கு ஒருத்தி கூட்டு வந்து இந்த வீட்டில் விட்டுருக்கேன், சொத்தெல்லாம் திருட வைக்கிறதுக்கு, நீ எல்லாம் மனுஷன் உண்மைதானா, நீ எல்லாம் மனுஷனாடா அப்படி இப்படின்னு சொல்லிட்ட பக்கம் ஆவேசம் கோபம் இது எல்லாமே சேர்ந்து வருது. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இப்போ தப்பு எல்லாமே ஒரு பக்கம் நம்ம பக்கம் திருப்பி விட்டாங்களே, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, ஆனால் ஏன் நம்மளை இந்த மாதிரி மாட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பம் அவங்களுக்குள்ள வந்துடுது. சரி அந்த குழப்பம்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து சுடர் எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரேணுகா எங்கே போயிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நிஷா கிட்ட கேட்க, இந்த மாதிரி மல்லி கூட தான் வெளியே போயிருக்கா. ரேணுகாவுக்கு உடனே ஃபோன் வருது. ரேணுகாவுக்கு பயம் ஒரு பக்கம், என்ன மல்லி சொல்லிட்டியா சொல்லிட்டியான்னு. நான் இன்னும் யாருக்கிட்டையும் சொல்லலை, நீ எந்த அளவுக்கு ஒரு பக்கம் என் விஷயத்தில் தலையிடாமல் இருக்க அந்த அளவுக்கு நான் உன் விஷயத்தில் தலையிட மாட்டேன். அந்த கதிரேசனை மாதிரி ஒரு கேவலமான பிறவிக்கு உன்ன மாதிரி ஒரு ஆள் கண்டிப்பாக இருக்கணும். அதே சமயத்தில் நீ எனக்கு எதனா ஆப்பு வைக்கணும்னு நினச்சேன்னா நான் உனக்கு ஆப்பு வச்சுட்டு போயிட்டே இருந்துருவேன், அதுவும் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மிரட்டலுக்கு உருட்டலுக்கு பயப்படுற ஆளாடா அந்த சுடரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பயந்ததில்லை, இப்போ பயந்துதான் ஆகணும். ஏன்னா இப்போ வந்து அவங்க ஒரு தவளை மாட்டிக்கின்னு இருக்காங்க அந்த இதுக்குள்ள. இந்த இடத்துல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கான ஒரு வழியை நம்ம தேடணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தேடாமல் அறியாமல் புரியாமல் நம்ம பாட்டு காலை விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் லாஸ்ட்டில் நமக்கு அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கும், நம்மளால் தப்பிக்கவே முடியாதுங்க. அதனால் முயற்சார் இகழ்ச்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போல தாங்க இந்த பக்கம் நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் பெங்களூருக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம மல்லிக்கு ஃபோன் பண்ணாங்க. மல்லிக்கு ஃபோன் பண்ணி ரொம்பவே ஜாலியாக பேசின்னு இருக்காங்க. ரேணுகா உட்காந்துக்கிறாங்க. ரேணுகா முன்னாடியே அப்படியே மல்லி சிரிச்சு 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 பேசின்னு இருக்காங்க. இதை பார்த்ததும் ஒரு பக்கம் கடுப்பாயிருது, என்னடா இது, நாம ஒரு பக்கம் எந்த அளவுக்கு பேசினாலும் நம்மளை என்னன்னு கூட கண்டுக்கல, இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் கொஞ்சம் குழாவி பேசிட்டு இருக்கோம், இவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும், நம்ம கூட பேச மாட்டேன்றான், ஃபர்ஸ்ட் இதை நம்ம அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இது நல்ல விஷயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் சர்ச்சைகள் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியாக தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அது போல் நடந்துட்டு இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து டாடா கிட்ட பேசுகிற பேர் ஜாலி பேசணும் ரொமான்டிக் மூடில் நம்ம மல்லி இருக்காங்க ஒரு பக்கம். ஆனால் அதே சமயத்தில் நம்ம ரேணுகாவுக்கு ஒரு பக்கம் வயிறு தக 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 தகன்னு எரியுது ஒரு பக்கம். ஏன்னா அவங்களுக்கு இப்போ வந்து சிறப்பான ஒரு செருப்படி அடிச்ச மாதிரி அடிச்சு விட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இந்த பிரச்சனை எப்படி விலகுறதுன்னு சொல்லிட்டும் தெரியல. என்னடா இது நம்மள மட்டும் இப்படி ஒரு பக்கம் பிடிச்சி அடி அடின்னு அடிச்சுனே இருக்காங்களே, நம்ம என்னதான் பண்ணுறது, குருநாதா நமக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்க. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற சுவாரஸ்யம் நிறைஞ்ச விஷயத்தை அப்டேட்டாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூடவே இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. அது என்னென்ன விஷயம் எப்படியெல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு தகவல் தரும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் மறுபக்கம் நம்ம விஜய்க்கும் முதல் இரவு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த முயற்சி திருவினை யாக்கும் அது வந்து அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம மல்லி சந்தோஷமா இருக்கணும். மல்லியோட சந்தோஷத்துக்கு யாரு குறுக்கா இருந்தாலும் அடித்து தார தப்பட்ட கிளம்பட்டோன்னு சொல்லிட்டு ஒழிச்சிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மல்லி மேலே அளவு கடந்து பாசம் வச்சுன்னு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருங்க.
டைமிங் இருக்கு ப்ரோ, தெரியமாட்டேன்.